மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ் குடிமக்கள் அனைவருக்கும் உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். இன்றைய நாள் ஒரு சிவத்தலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு வைணவ தலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். நாம் திசைமுகன் சேரி அப்படின்னு சொல்லி ஒரு வைணவத்தலம். இது எங்கே இருக்குன்னா காவேரிப்பாக்கம்னு சொல்லுவாங்க, அந்த ஊர் பக்கத்தில் இருக்குது. தியாகமுகம் சேரி அப்படின்னு சொல்லுவாங்க. அரக்கோணம் வட்டம் வேலூர் மாவட்டத்துக்கிட்ட இருக்குது. அங்கே அந்த அரக்கோணம் வட்டம் அந்த சோளிங்கர் போகிற வழியில் வலதுபுறமாக ஒரு 7 கிலோமீட்டரில் இந்த திசைமுகன் சேரின்னு சொல்லுவாங்க. இந்த தலம் எதுக்கு? இது வைணவ திவ்ய தேசங்களில் 106 திவ்ய தேசங்களை தரிசனம் பண்ணி 107வது திவ்ய தேசமாக இதை தரிசனம் பண்ணுவாங்களாம். எதுக்காகன்னா வாழ்க்கையில் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய பெரியவங்களாம் என்ன பண்ணுவாங்களாம், தான் நேராக சொர்க்கப்பதம் அதாவது வைகுண்டம் போகணும் அப்படிங்கிறத மனசில் நிறுத்திக்கிட்டு இந்த தலத்து இறைவன் ஆகிய ஸ்ரீதேவி பூதேவி உடனாய ஸ்ரீ பரமபதநாதரை வழிபட்டு வருவாங்க. இப்போ பரமபதநாதர் அப்படின்னாலே, பரமபதம் அப்படின்னாலே அங்கே இருக்கக்கூடிய வைகுண்டநாதனாகிய அந்த பெருமாளின் பாதங்களை நாம் வருடக்கூடிய காலமாக நினைப்பாங்க. அதனால தான் அந்த 106 திவ்யதேசங்கள் வழிபட்டு 108வது திவ்யதேசமாக அதை மனசில் நினச்சிக்கிட்டு இங்கே போவாங்க. போய் அங்கே தீர்த்தம் சந்தனம் அதெல்லாம் வாங்கி உட்கொள்ளும் பொழுது, இல்லை நோய்வாய்ப்பட்டிருக்கவங்களுக்கு படுத்த படுக்கையில் மரண படுக்கையில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த கோயிலோட தீர்த்தத்தையும் அந்த சுவாமியோட சந்தனத்தையும் வாங்கி கொடுத்தா அவங்க இறைவனோட பதம் போய் சேருவாங்க, அல்லது நீண்ட நாள் நோயிலிருந்து விடுபட்டு நல்ல நிலைக்கு வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த தீர்த்தம் சந்தனம்லாம் வேணும்னு நம்ம அந்த பட்டர்கிட்ட முன்னாடியே சொல்லிடணும். அப்போ தான் அவங்க அதை நமக்காக எடுத்து வச்சுருந்து சேகரித்து கொடுப்பாங்க. அதனால் இந்த தலத்துக்கு சென்று நாம் இறைவனோட அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்றே ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனகைக்கு நீ அருள் செய்தகமையால் எய்ப்போ என்னை வந்து நொழியும் போது அருள் ஏகும் நாளுன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தவனை பள்ளியானே, அரங்கத்தரவனை பள்ளியானே. இப்போ பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற அந்த அரங்கனின் திவ்ய பிரபந்தம், இந்த திவ்ய பிரபந்தத்தை நாம் சொல்லி இறைவனுடைய திருப்பாதத்தை எல்லோரும் பெறணும்னு பிரார்த்தித்து கொள்கிறேன். இந்த ஸ்தலம் சென்று வந்து பலவிதமான நோய்களிலிருந்து இன்னல்களிலிருந்தும் விடுபட்ட பலர் சொல்லி இந்த தலத்தை நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்லியிருக்கிறேன். இன்று நாளுக்கான பலன்களை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 14.5.2024 குரோதி வருடம் வைகாசி மாதம். இன்னைக்கு வைகாசி முதல் நாள். நேற்றோடு சித்திரை மாதம் முடிந்தது. இன்னைக்கு வைகாசி மாதம் பிறந்துருச்சு. வசந்த ருது, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி காலையில் வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறம் சப்தமி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் பூசம், அதற்கு பிறகு மதியம் வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு ஆயில்யம் வந்துடுது. கண்ட யோகம், தைத்துளை கரணம். மேல் நோக்கு நாள். இன்னைக்கு வடக்க சூளம். பரிகாரம் பால். ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இனி 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே புதன் சுக்கிரன் சஞ்சரிக்கிறது பெரிய நல்ல விஷயம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி, அதாவது தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கான அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறது பல நல்ல வாழ்க்கையில் இனிய சம்பவங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும், சந்தோஷமான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. பல விதத்துலேயும் நன்மை தான் நடைபெறும்னு சொல்லலாம். மேஷராசிக்கு அப்படி அற்புதமான கிரக அமைப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கு. செவ்வாய் 12ல் இருக்கார், ராகுவும் 12ல் இருக்கார். அதனால நீங்கள் ஒன்றும் பெரிய கவலையெல்லாம் பட வேண்டாம். குரு தனஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் இருக்கார், குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அதனால் குரு பகவான் உங்களுக்கு பல விதத்துலேயும் நன்மையை செஞ்சிட்டு இருக்காரு. எதை பற்றியும் நீங்கள் கவலையே பட வேண்டாம். இது நாள் வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்துட்டு உடல் ஆரோக்கியத்துலேயும் மன நிம்மதியிலையும் ஒரு சில சின்ன சுணக்க நிலையெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் மாறி உங்களுக்கு பெரிய அளவில் நற்பலன்கள் நடக்க போகிறது. சனி பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கார். அதனால் பெரிய கெடுபலன்கள் எதுவுமே இல்லை. கேது மட்டும் 6ல் இருக்கிறதுனால உங்களோட கடன், அந்த கடன் வாங்கும் திறன் நமக்கு எவ்வளோ இருக்குது, அதாவது வரவுக்கு மிஞ்சி செலவு பண்ணக்கூடாது, அது போல் வரவுக்கு மேலே கடனும் வாங்கிடக்கூடாது. வாங்கி அதை எப்படி திருப்பி கட்டுறது இல்லையா? அதனால் எவ்வளவு நம்மளால் திருப்பி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து நாம் கடன் வாங்கணும். அதனால் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுவதற்கான காலமாக இப்போ அமைஞ்சிருக்கு. அதற்கு வெளியிலேருந்து அதை போல் ஒரு தகவல்லாம் உங்களை வந்து சேரும். நல்ல பலன்கள்லாம் அதிக அளவில் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாளை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்துக்கு ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. 12ல் ராசியாதிபதி புதனோட சேர்ந்து மறைஞ்சிருக்காரு. இருந்தாலும் சந்திரன் 2ஆம் இடத்துல இருக்கார். அதனால் நல்ல தீர்க்கமான முடிவுகள்லாம் எடுப்பீங்க. நல்ல ஒரு சின்ன ஒரு வெளி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு நல்ல பயணங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. குடும்பத்தாரோட சந்தோஷமாக குதூகலிச்சு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம்.
கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. நல்லா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு இறைவனை, அதாவது சாமியை போய் நீங்கள் தரிசிச்சுட்டு வருவீங்க. இஷ்ட தெய்வம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சாமியை போய் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு வருவீங்க. அதனால் அந்த இறைவனோட அனுகிரகம் இன்றைக்கி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்திருக்கிறது இந்த நாளில். ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே கேது 5ஆம் இடத்துல இருக்கார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். அப்படிங்கிறதால பெரிய அளவுக்கு பயம் கொள்ள வேண்டாம். சனி பகவான் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ல் இப்போ சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார். அதனால் உடல் உழைப்பு, உங்களோட அறிவு திறன் மேம்படக்கூடிய காலமாக இந்த காலத்தை சொல்லலாம். நீங்கள் பெரிய அளவில் உங்களோட மூளையை போட்டு கசக்கி பிழிஞ்சு ஒரு செயலை செஞ்சு அதன் மூலமாக மற்றவர்கள்ட்டேருந்து ஒரு மேலதிகாரிகள்ட்டேருந்து பாராட்டையும் நன்மதிப்பையும் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு ரிஷபராசி நேயர்கள் எல்லோருக்குமே. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்துக்கு ராசியாதிபதியும் சுக்கிரனும் 11ஆம் இடத்துல இருக்காங்க. அது மிகுந்த நல்ல பலன்களை கொடுக்குது. என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு 12ல் குரு மறையிறார். அது 12ல் மறையிறத வந்து நீங்கள் பெரிய இதுவாக எடுத்துக்க வேண்டாம், நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டாம். அது இல்லாமல் சனி பகவான் 9ல் இருக்கார். 8லேருந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். அதுவே பல விதங்கள்லையும் உங்களுக்கு நன்மை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் தைரியமாக ஒரு முடிவு எடுப்பீங்க. இப்போ கிடைக்கக்கூடிய புது வேலையோ இல்லை புது தொழில் ஆரம்பிச்சிங்கனாலோ அதெல்லாம் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக நடைபெறும். இதனால் வரைக்கும் ஒரு வேலையில்லாத நிலையில் இருந்த மிதுனராசி அன்பர்கள்லாம் புதிதாக ஒரு பணி ஆணை பெறப்பெறுவீர்கள். அரசு வேலையோ அல்லது தனியார் துறையிலையோ ஒரு வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த வேலை மூலமாக உங்களது வாழ்வாதாரத்தை ஸ்திரமாக்கி மேம்படுத்தக்கூடிய காலமாக சொல்லலாம். உங்களுக்கு கோபமே வரக்கூடாது, ரொம்ப சாந்தமாக இருக்கணும் மனசு. அப்போ தான் உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். என்ன ஆகும், நீங்கள் படபடபடன்னு இருக்கிறதுனால மற்றவங்கள்ட்ட சிடு சிடுன்னு பேசுகிறதுனால உங்களோட உடல் ஆரோக்கியம் பின்னுக்கு செல்லும். அந்த உடல் ஆரோக்கிய கேடு பல விதத்துலேயும் நன்மையே கிடையாது. அதனால் அதை தவிர்த்து சந்தோஷமாக இருக்க பழகுங்க, சாந்தமாக இருங்க. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த வரைக்கும் புதன் சுக்கிரன் 10ல் இருக்காங்க. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தில் இருக்க குரு அதிக அளவில் பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். அதே போல் அஷ்டமத்து சனி இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு வெளிநாட்டு பிரவேசம் அதெல்லாம் சரஸ்திர உபயராசிகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு சரராசி கண்டிப்பாக நீங்கள் வேகமாக ஒரு முடிவெடுத்து ஒரு இடத்துக்கு செல்லக்கூடியது, ஒரு பெரிய நீண்ட தூர பயணங்கள்லாம் மேற்கொள்ளக்கூடிய ராசியாக உங்களோட ராசியை சொல்லலாம். அதனால் தைரியமாக முடிவு எடுப்பீங்க. 9ல் இருக்கிற ராகு அந்த முடிவை உங்களை எடுக்க வைப்பார்.
வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சுலபமாக அமையும். அதனால் அதன் மூலமாக ஆதாயம் தான் இருக்கும். இந்த ஒரு வருட காலம் முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு சனி பகவானின் அஷ்டமத்து பாவத்தில் இருக்கும் தடைகளையும் தாண்டி வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு நல்குவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி பல இடத்துலேருந்து பாராட்டு, பரிசு பொருட்கள், வெகுமதிகள்லாம் கிடைக்கும். அதனால் உங்களோட பேச்சுத்திறன், உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அதெல்லாம் மற்றவர்கள் பாராட்டும் விதத்தில் அமையும். அதன் மூலமாக ஒரு சின்ன பரிசு தொகையோ பரிசு பொருளோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாளாக சொல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இது நாள் வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்து அருள் பாலிச்சிட்டு இருந்த உங்களுக்கு குரு பகவான் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்துக்கு வந்திருக்கார். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வரும்பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துலலாம் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. ஆனால் இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அருமையாக இருக்குது. ஏன்னா 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அதனால் இன்னைக்கு வெற்றி தான், ஜெயம். நீங்கள் எதை தொட்டாலும் அது ஜெயமாகி முடிஞ்சிடும். அதனால் உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் உங்களுக்கு கீழே இருக்க வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கெல்லாம் ஒரு உத்தரவு போட்டிருப்பீங்க. அதை அவங்க சிறப்பாக செஞ்சு உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது மூலமாக நீங்கள் மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டையும் நன்மதிப்பையும் பெறக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். என்ன இருந்தாலும் சிம்மத்துக்கு அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கிற ராகு செவ்வாய் பெரிய அளவில் நன்மையை செய்யாது. இருந்தாலும் உங்கள் ராசியாதிபதி தான் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. இன்னிலிருந்து உங்கள் ராசியாதிபதி ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதனால் எல்லா விதத்துலேயும் கவனமாக இருங்க. ஏன்னா ரிஷபத்தை 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஆகட்டும், உங்கள் ராசியாதிபதியுமே 10ல் சஞ்சரிக்கிறாரு. அதனால் கொஞ்சம் நிதானம் தேவை. மற்றபடி எல்லாத்துலேயுமே நீங்கள் சந்திரனோட பலத்தால் வெற்றியை பெற்றுடுவீங்க இந்த நாளில். கன்னிராசி அன்பர்களே, கன்னிக்கு 9ஆம் இடத்து சந்திரன். அதனால் ஏற்கனவே குரு 9ஆம் இடத்துல இருக்கார். மிகுந்த நல்ல பலன்கள்லாம் கொடுத்துட்ருக்காரு. 9ல் குரு இருக்கிறதுனால ஆனந்தம், இன்பம் எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்குது. அதனால் உங்கள் குழந்தை இப்போ உங்களுக்கு சமீபத்தில் குழந்தை பேர் கிடச்சிருக்கும், நிச்சயமாக இருக்கும். கன்னிராசிக்காரங்கள்லாம் நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இப்போ ஏதோ ஒரு குழந்தை பாக்கியமோ இல்லை அதற்கான ஒரு அந்த ஃபேமிலி வேன்னு சொல்லுவாங்க, அந்த உண்டாயிருக்கும், மாசமாக இருப்பாங்க. உங்கள் மனைவியோ கணவனோ, கணவன் வந்து மனைவி மாசமாக இருந்தாங்கன்னா அந்த அந்த வாழ்க்கை பாதையில் நீங்கள் செலவு செய்யக்கூடியதான் உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். இன்றைய நாள் இன்பமாக இருக்கும். அந்த நாளை எப்படி சொல்கிறதுனே தெரியாது. அந்த அளவுக்கு சந்திரன் வேற 10ல் இருக்கார். தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள்லாம் மிகுந்த நற்பலன்களை உங்களுக்கு தரும்.
உங்களோட சக பணியாளர்கள்லாம் உங்களை பற்றி நல்ல விதமாக பேசுவாங்க. இன்றைக்கி தான் இப்போ தான் வந்தார் புதுசாக நம்ம கம்பெனிக்கு, பாரு எப்படி வேலை பார்க்குறாருன்னு உங்களுக்கு பாராட்டும் நன்மதிப்பும் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கன்னிராசிக்கு 9ல் இருக்க குரு பகவான் எல்லா விதத்துலையும் நன்மையை தரார். மற்ற கிரகங்களால் இருக்கக்கூடிய கெடு பலன்கள் எல்லாம் குரு பகவானால் அவரோட பார்வையினாலையும் உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கிறதா இருக்குது. துளாராசி அன்பர்களே, துலாத்துக்கு 9ல் சந்திரன், 9ஆம் இடத்து சந்திரன் அப்படின்னாலே பல விதத்துலேயும் நன்மை நடக்கும். இது நாள் வரைக்கும் அஷ்டமத்து சந்திராஷ்டமம் முடிஞ்சு இப்போ 9க்கு நடந்திருக்காரு. அதே போல் ராகு செவ்வாய் எல்லாம் 6ல் இருந்து உங்களுக்கு புது வித நூதன கிரகப்பிரவேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. புது வீடு கட்டி அதில் குடி போகிறது, இல்லைன்னா இருக்கிற இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு இப்போ இருக்கிற வீடை விட்டு வேறு வீட்டுக்கு வாடகைக்காக இருந்தால் கூட மாறி போகிறது, அதை போல் ஒரு பெயர்ச்சிகள்லாம் கொடுப்பாங்க. அது உங்களுக்கு மனசுக்கு இதமளிக்கும் சம்பவங்களாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. அதே போல் உங்களோட தொழில் இடத்துல உங்களுக்கு புதிதாக ஒரு வேலை செய்ய தொழில் பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு வியாபாரம் செய்கிறீங்கன்னா புது ஆர்டர்லாம் வரும். அது உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதனாலும் பெரிய அளவில் வியாபாரம் இல்லையே அப்படின்னு நினச்சி ஏங்கிட்டு இருந்த கடைக்காரர்கள் வியாபாரிகளுக்கெல்லாம் பெரிய அளவில் அதற்கான ஒரு தரவுகள்லாம் வரும். அதை நீங்கள் வச்சுக்கிட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். உங்களோட பணியிடத்தில் நீங்கள் சின்ன அளவுக்காவது ஊதிய உயர்வை பெறக்கூடிய காலமாக இதை சொல்லலாம். பலரும் பெரிய அளவில் ஊதிய உயர்வு பெறுவீங்க. ஏன்னா ராகு பகவான் 6ல் இருக்கிறதுனால பிரம்மாண்டம், ராகுனாலே பெருசு அப்படின்னு அர்த்தம். அதே போல் குரு பகவான் உங்கள் ராசிதிபதி வீட்டிலேயே உட்கார்ந்து 8ல் மறையிறார். அது உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்த போகிறது. ஏதோ ஒன்று மனசில் நீங்கள் திட்டம் போட்டு வச்சுருங்க, அது கணிந்து வரக்கூடிய காலமாக இந்த காலத்தை சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சந்திராஷ்டமம் இன்றைக்கி நாள் முழுதும் இருக்குது. அதனால் கொஞ்சம் அமைதியை கடைப்பிடிக்கிறது நல்லது. என்னதான் 7ல் குரு இருந்து உங்களை பலமாக பார்த்துட்டு இருந்தாலும் ஏதாவது ஒன்று ரெண்டு ஏதாவது இழக்கு முடக்கா பேசி மாட்டிக்காதீங்க. எல்லா விதத்துலையும் நல்லது தான் நடக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நிதானம் கடைப்பிடிக்க வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா நமக்கு எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு ரொம்ப ஆடவும் கூடாது. நீங்கள் கிடைச்சதை வச்சு திருப்தி அடையக்கூடிய நாளாக உங்களுக்கு இன்றைக்கி இருக்குது. ஏதோ ஒன்று நீங்கள் ஒரு நல்லா வீட்டுக்காரம்மா வந்து நல்லா சமைச்சிருப்பாங்க, அதை சாப்பிட்டு ஆஹா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி ஒரு சமையல் சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு திருப்தி. அது ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். அது போல் பல விதத்துலேயும் உங்களுக்கு மன திருப்தி அப்படிங்கிறது இந்த நாளில் ஏற்படும். என்ன சந்திராஷ்டமமாக இருந்தாலும் 7ல் இருக்க குரு பகவான் உங்கள் ராசியை சமசப்தமாக பார்க்கறதுனால நீங்கள் நல்ல முடிவுகள் தான் எடுப்பீங்க. பொதுவாகவே விருச்சிக ராசியில் சூரியன் உச்சம் பெற்ற அனுஷ நட்சத்திரம் அதெல்லாம் இருக்கிறதுனால அனுஷ நட்சத்திரக்காரங்கள்லாம் ஸ்திரமான முடிவு எடுக்கக்கூடியதில் கை தேர்ந்தவர்கள். அதனால் என்ன பேச்சை மட்டும் கடுமையான சொல்ல ஒதுக்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் ஆனந்தமாகவும் அற்புதமாகவும் அமையும். தனுர் ராசி அன்பர்களே, தனுசுக்கு 7 சந்திரன். நீங்கள் நினச்சதை சாதிக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி சொல்லலாம். என்ன மனசில் நினைக்கிறேனோ அது நடக்குது அப்படின்னு என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை நினச்சி நடத்தி முடித்து காட்டுவீங்க இந்த நாளில். ஏன்னா உங்களுக்கு எல்லா கிரகமும் சாதகமாக இருக்குது. உங்கள் ராசியாதிபதி 6ல் உட்காந்து பலமாக இருக்கார். அதனால் புதுசாக எதுவும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே ஒரு இஎம்ஐயை போட்டு ஒரு பெரிய டிவி, எல்இடி டிவி வாங்கிடுவோம் அப்படின்னு வாங்கிடுவீங்க. எதாக இருந்தாலும் புதுசாக ஒன்று வாங்கி இறக்கி வச்சு வீட்டில் அழகு பார்ப்பீங்க. அதுபோல் ஒரு எதிர்பார்ப்புகளெல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். உங்களோட குழந்தைகள் அவங்கெல்லாம் படித்து முடித்தவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வரன்லாம் அமையும், நல்ல விதமாக கல்யாணம் நடக்கும். அதே போல் குழந்தைக்காக குழந்தை வரம் வேண்டி ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கவங்க, தவம் கிடக்கவங்களுக்கெல்லாம் குழந்தை பேர், குழந்தை பாக்கியத்துக்கான காலமாக இதை சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் பார்வை பலத்தால் அவங்களுக்கு பல விதத்துலேயும் நன்மை செஞ்சிட்ருக்காரு. அதனால் குரு பார்வை கோடி பாவ நிவர்த்தி, அது உங்கள் ராசியாதிபதியே அவர். அதனால் அவர் மூலமாக பல விதத்துலேயும் நல்லது உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. செவ்வாய் ராகு உங்கள் ராசி வீடான குரு பகவானோட இன்னொரு வீடான மீனத்தில் இருக்காங்க. அது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு நல்ல சம்பவங்கள் நடக்க போகுது. அது ஒரு பொருளாதாரமாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட குடும்ப வட்டாரத்தில் ஏதோ ஒரு நல்ல செய்திகளாகவும் இருக்கலாம். அது உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு விரிவாக்கத்தை கொடுக்கும். உங்களுக்குள்ள நீங்கள் இது நாள் வரைக்கும் நான் இவ்வளோ சம்பாதிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா அதை தாண்டி அதுலேருந்து ஒரு இரட்டிப்பாக 10 லட்சம் வருஷத்துக்கு கொடுத்தாங்க அப்படின்னா 20 லட்சம் வாங்குற அளவுக்கு உயர்ந்து போவீங்க. அதை போல் ஒரு மேன்மையான ஒரு நாளாக இந்த நாளை சொல்லலாம். குரு பகவானோட பரிபூர்ண கிருபாகடாட்சம் உங்களுக்கு நிரம்பி இருக்கிறது. மகர ராசி என்பர்களே, உங்களுக்கெல்லாம் ராசி அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார். அதனால் எப்பொழுதும் நல்லதே நடக்கும் இப்போ அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் எதிர்பார்க்கறது ஓரளவுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி எதிர்பாருங்க. பேராசை வேண்டாம். இன்றைக்கி பேராசைப்பட்டீங்கன்னா பெருநஷ்டமாயிடும். ஏதாவது யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு போய் எதிர்பார்ப்போட இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க. அப்புறம் நாளைக்கு ஐயோ காசையை கைவிட்டு போச்சேன்னு அழுதுட்டு வந்து. அதனால் அந்த மன வருத்தத்தை தவிர்ப்பதற்கு பெரிய அளவில் ஆசை கொள்ளாதீங்க. ஆனால் உங்களுக்கு எல்லாமே பிரம்மாண்டமாக நடக்க போது, மனசுக்கு நிறைவு கொடுக்கக்கூடிய வகையில் எல்லாமே காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கொஞ்சம் நீங்கள் எப்போதுமே உங்களுக்கு வந்து அந்த பேராசைன்றது இருக்காது. ஏன்னா சிவபக்தர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த மகர கும்பராசிக்காரங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால் இருந்தாலும் இன்றைக்கி சந்திரன் சஞ்சரிக்கிற விதம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஒரு நிலையை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு. எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. ஒரு மகன் மகள்கிட்டேருந்து, அப்பா புதுசாக ஒரு வேலைக்கு போனான் பையன், பொண்ணு பாரு புதுசாக ஒரு வேலைக்கு போச்சு, சம்பளத்தை கொடுக்கவே இல்லை மொதல் மாதம் சம்பளத்தை அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும், அந்த ஒரு ஏமாற்றம் இருக்கும். அதெல்லாம் தவிர்க்கணுன்னா அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் விட்டுறணும். அவங்க ஏதோ சம்பாதிக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிறாங்க அப்படின்னு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம எதிர்பார்க்கறதுனால தான் நிறையா இழப்புகள் நமக்கு இருக்கிற மாதிரி நம்ம நாமளே ஏமாற்றிக்கிறோம். இழப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏதோ ஒன்று கிடைக்க போகுதுன்னு எதிர்பார்த்துட்ருக்கோம், அது கிடைக்கல, இறைவன் நமக்கு அதை மறைச்சிட்டார், கொடுக்கலன்னா சரி கிடைக்கல, இந்த இதில் கிடைக்கலன்னு விட்டுறணும். அதை நம்ம ரொம்ப எதிர்பார்க்கறதுனால தான் ஏமாற்றத்தை அடையிறோம். அதனால் எதிர்பார்ப்பை தவிர்த்தால், நல்ல பேராசையை தவிர்த்தால் நல்ல வாழ்க்கையை வாழும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்துக்கு அமோகமாக இருக்குது. உங்களுக்கு ராசியாதிபதி ஆட்சி பலம் பெற்று உங்கள் ராசியிலே உட்காந்துட்டு அருமையான நற்பலன்களை உங்களுக்கு செஞ்சிட்ருக்கார். வீடு இல்லையா, வண்டி வாகனம் இல்லையா, புதுசாக ஒரு 2 வீலரோ இல்லை 4 வீலரோ வாங்கக்கூடிய நாளாக இதை சொல்லலாம். எல்லா விதத்துலேயும் நல்லதை தான் உங்கள் ராசி அதிபதி செஞ்சிட்ருக்காரு. என்ன கொஞ்சம் கையில் இருக்க காசு விரயமாகும். நீங்கள் ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைப்பீங்க, ஹோட்டல் போகணுன்னு நினைப்பீங்க. ஒரு 500 ரூபாயில் சாப்பிட்லான்னு நினைக்கிறது ஒரு 1000 ரூபாயில் போய் முடியும். காசு விரயம் தானே, தேவையில்லாததெல்லாம் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வீணாக்கிட்டோம்னு சொல்லி வருத்தப்படுவீங்க. அதை போல் ஒரு ஏமாற்றம் இல்லாமல் இருக்கணும்னா வீண் விரயத்தை தவிருங்க. உங்களுக்கு புது விதமான வண்டி வாகன சேர்க்கை, புது வீடு வாங்கக்கூடிய பாக்கியம்லாம் இப்போ இருக்குது. எல்லாருமே, அதாவது கும்பராசிக்காரங்க எல்லாருக்குமே புது வீடு இல்லை புது ஒரு நிலம் ஒரு வாங்கக்கூடிய மண்மனை சேர்க்கை நிச்சயமாக அமையும். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு செவ்வாய் அவர்கள் இது உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. இல்லாமல் குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை செய்வார். ஏன்னா நாளில் குரு நற்பலன்களே செய்யும். அது எந்த ராசிக்காக இருந்தாலும் சரி. நல்ல குரு அர்த்தாஷ்டமம்னு சொல்லுவாங்க. அது சனி மிச்ச கிரகங்களுக்கு தான் அது பொருந்தும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நாளில் பாக்கியத்தை மட்டும்தான் செய்வார். அது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. மீனராசி அன்பர்களே, மீனத்துக்கெல்லாம் இன்றைக்கி சந்தோஷத்துக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. சந்திரன் நாளில் சஞ்சரிக்கிறாரு. அதே போல் உங்கள் ராசி அதிபதி 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. ராகு செவ்வாய் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால பெரிய அளவில் உங்களை நீங்கள் பிரவர்த்தி செஞ்சுப்பீங்க. பிரவர்த்தி அப்படின்னா உங்களை நீங்களே ஒரு அடுத்த நிலைமை கொண்டு போவீங்க. ஒரு சின்ன ஒரு பாட்டு தொழிலில் இருக்க ஒரு பாட்டு பாடுறவர், ஒரு இசை பயிற்று வைக்கிறவர் ஆசிரியர், ஒரு டியூஷன் எடுக்கிற டீச்சர் அப்படின்னா அவங்க வீட்டில் ஒரு 4 பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தவங்க ஒரு ஆன்லைனில் போயிட்டு ஒரு 40-50 பேருக்கு எடுக்கிற அளவுக்கு தன்னை விரிவாக்கம் பண்ணிப்பாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு சின்ன தனக்கு உள்ளே இருக்கக்கூடிய கலை, ஒரு கலை ஞானம் இருக்கும் எல்லாருக்குமே, அவங்களுக்குள்ள ஒரு கலை ஞானம் இருக்கும். ஒரு பாட்டு பாடுறதோ இல்லைன்னா ஒரு வாத்திய கருவி வாசிக்கிறதோ அதெல்லாம் இருந்ததுன்னா அதை தனக்கு தன்னோட ஆனந்தத்துக்காகவே வாசிச்சுட்டு வந்திருப்பாங்க. அதை வந்து ஒரு மீடியாலேயோ ஒரு இடத்துல போய் வாசிக்கிறது அதெல்லாம் பண்ணுவாங்க, ஒரு அரங்கேற்றம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நடக்கக்கூடிய காலமாக இப்போ இருக்குது மீனராசி அன்பர்கள் எல்லோருக்குமே. அதனால் மீனராசிக்கு ஓஹோன்னு இருக்குது. ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ராகு செவ்வாய் நல்லது செய்கிறாங்க. அதே போல் ராசிக்கு 2ல் இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் உங்களுக்கு, ஏன்னா அது ஒரு தனவாக்கு குடும்பஸ்தானம், அங்கே சுக்கிரன் இருக்கிறது இயற்கை சுபர். அவர் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது செய்யலைன்னா கூட அங்கே ஒரு சுபர் உட்கார்ந்துருக்கிறது உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த பாவனையை தடுக்காது. தடை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. தடை இல்லாமல் பொருள் நீங்கள் எங்கேயோ போய் ஏமாந்துருப்பீங்க ரொம்ப நாள் முன்னாடி, அந்த பொருள்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும் நிச்சயமாக இந்த நாளில். எங்கேயாவது பெரிய அளவில் யாராவது சொல்லியிருப்பாங்க மல்டி லெவல் மார்க்கெட்டிங், அதிலெல்லாம் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. அவன்லாம் வாங்கிட்டு போயிருப்பாங்க, 10 லட்சம் 15 லட்சம் எங்கேயோ போய் முடக்கியிருப்பீங்க. அந்த பணம் அந்த தொகையில் ஒரு பகுதி முழுவதும் வரலைன்னா கூட ஒரு பகுதி உங்களுக்கு வந்து சேர்ந்து உங்கள் மனசை திருப்திப்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மீனராசிக்காரங்க எல்லோருக்குமே சந்தோஷம் மட்டுமே இந்த நாள் கண்டிப்பாக தரும். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். இனி நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் வணக்கம்.